மிதுன ராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மைக்கும் நியாயத்திற்கும் மட்டுமே எப்பவுமே துணை நிற்கக்கூடியவங்க, அன்பால் ஏமாறக்கூடிய நபர்கள் தான் வந்து மிதுன ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி நிறைய டைமில் வந்து அழுதிருப்பீங்க. ஊரே எதிர்த்து நின்னாலும் சரி கொஞ்சம் கூட பயங்கிறது மிதுன ராசிக்கு இருக்காது. போராடி வெற்றி பெறக்கூடிய ராசி தான் நீங்கள். மிதுன ராசிக்காரங்க ஈ எறும்புக்கு கூட துரோகத்தை நினைக்க மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் தான் தினம் தினம் அதை நினச்சிட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் இருந்து உங்கள் தலைவிதியே மாறப்போகுது. மார்ச் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. அதாவது 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை வந்து ஒரு 2 மாதத்துக்கு இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்தீங்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு வந்து இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசிக்காரங்க நல்லதை கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய நீங்கள் உங்களுக்கு எல்லாருமே பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் கையில் பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் என்ன பிரச்சனைனா பணம் வந்து உங்கள் கையில் நிலையாக நிற்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிவர்த்தி ஆயிரும். மிதுன ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. மிதுன ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசாக ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும். மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழணுங்கிற எண்ணமே போயிருச்சு, இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போடிரு அப்படின்னா பெரும்பாலான மிதுனராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. மிதுனராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்களை நம்பி நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகு அளவு கூட துரோகத்தை நினைக்க மாட்டீங்க, துன்பமும் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. கொடுத்து கொடுத்து சிவந்து போன காரங்களுக்கு சொந்தக்காரன் நீங்கள்.
உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா அதை எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அதை பண்ணேன் இதை பண்ண சொல்லி காட்ட மாட்டீங்க. மிதுன ராசிக்காரங்க கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதோ கூட இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் சந்தோஷமாக ரொம்ப வந்து பணக்காரங்களா லட்சாதிபதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நிறைய பேர் நினைக்கிறாங்க. மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுக்கு வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். குருவுடைய பார்வை டைரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்பவே நல்ல வேலை கிடைக்கும். நானும் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு 3 வருஷமாக படிக்கிறேன், 4 வருஷமாக படிக்கிறேன், எனக்கு வேலையே கிடைக்கல சாமி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. நான் வந்து பேங்கிங் எக்ஸாம் எழுதிட்டேன், அதுக்கப்புறம் நான் வந்து IT job try பண்ணுறேன், எதுவுமே எனக்கு கிடைக்கல, எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து ரொம்பவே வந்து மனதளவில் அதிகமாக நான் காயப்பட்டிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. இன்னொரு 6 மாத காலகட்டங்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலைங்கிறது அது அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் அனைத்துமே உங்களை தானாக வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இனிமேல் அவர்களுடைய தொந்தரவுங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன், இந்த கம்பெனிக்கு இரவு பகல் பார்க்காம என்னோட சொந்த கம்பெனி நினச்சி உழைச்சிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து ஒரு அங்கீகாரமே கிடைக்கல, சம்பள உயர்வு இல்லை, ஒரு ப்ரொமோஷன் இல்லை, ஆனால் புதுசாக வரவங்களுக்கு எல்லாருமே கிடைக்குது அப்படி நீங்கள் அதிகமாக கவலைப்பட்டிருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க இருக்குது. இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்க உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமில்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிகமாகும். நானும் பிஸ்னஸ் பண்ணுறேன், 2 வருஷம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என் பிஸ்னஸ் எல்லாமே லாஸில் தான் போயிட்டுருக்கு, ப்ராஃபிட்டே எடுக்க முடியல, நான் பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 2025 பிறந்ததுக்கு அப்புறமாவது என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வரும்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் என் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமே வரலன்னு தான் சொல்லுவீங்க. தை மாதம் பிறந்தால் வழி பிறக்கன்னு சொன்னாங்க, என் வாழ்க்கையில் வழியே பிறக்கல அப்படின்னு தான் பெரும்பாலான மிதுனராசிக்காரங்க சொல்லுவீங்க. 2025 முதல் 3 மாதம் அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் இருக்கிற மாதிரியே ட்ராவல் ஆகும். உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாமே நல்ல நிகழ்வு எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. முதல் 3 மாதம் பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் சனி பகவானுடைய உதவி இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடைவீங்க.
மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து சனி பெயர்ச்சி நடக்குது, அதாவது சனி பெயர்ச்சி கண்டு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. குறிப்பாக மிதுன ராசிக்காரங்க சனி பகவானை கண்டு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. சனி பகவான் முதலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்த கர்மாவிற்கேற்ற தண்டனையை ஃபஸ்ட்டு கொடுத்துருவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல நல்ல அற்புதமான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் பதவி உயர்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். திருமணமாகாத மிதுன ராசிக்காரங்க கிட்டத்தட்ட வயசு வந்து 35 வயசுக்கு மேலே நிறைய நபர்கள் இருக்காங்க. ஆனால் வந்து இன்னுமே வந்து பெண் வீட்டாரில் வந்து நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால வந்து பெண் வரன் கிடைக்க மாட்டேங்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து பெண் வீட்டிலிருந்து எதிர்பார்க்கறதுனால நல்லா வசதியான மாப்பிள்ளை வேணும், நல்லா கவர்மெண்ட் ஜாப் வேணும், இந்த மாதிரி நிறைய டிமாண்ட் பண்ணுறதுனால வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது எட்டாக்கனியாகவே இருக்குது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்த மிதுன ராசிக்காரங்க, அது நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அடுத்து வந்து இரண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. கண்டிப்பாக அது ஆணோ பெண்ணோ நிச்சயமாக ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. அல்லது வந்து டிவோர்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க, அடுத்து வந்து சேர்ந்து வாழலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. கண்டிப்பாக பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட விரைவில் சேரக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் இந்த ஒரு 6-7 மாதங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பேறு பாக்கியம் கண்டிப்பாக உண்டாகும். பெண்கள் உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் சந்திக்கிறதுனால தான் வந்து குழந்தை பாக்கியத்திற்கு நிறைய வந்து டிலே ஆகிட்டு இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் குழந்தை பாக்கியம்ங்கிறது உண்டாகும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்திழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய, அங்கே போய் கல்வி கற்கக்கூடிய அல்லது வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப வந்து மன கஷ்டத்தோடு இருப்பாங்க. என்ன நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகலை, நம்ம பொண்ணு கல்யாணம் ஆகலை, திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. அப்புறம் கிரக பிரவேசம் இந்த மாதிரி போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அனைத்துக்கு உண்டான உதவிகளும் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. நீங்கள் போய் மிதுனராசிக்காரங்களை போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 3 லட்ச ரூபா கடன் சொல்லுவாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து மிதுனராசிக்காரங்களை நம்ம 2 கேட்டகரியை பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப சிக்கனத்தோடு வாழறவங்க. ஒரு சில கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஆடம்பரத்தை நோக்கி ரொம்ப லக்ஸுரி லைஃப் வாழக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் மிதுனராசிக்காரங்க இருக்காங்க. அதிகமாக வந்து பணத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருக்காங்க. ஆடம்பரத்தை நோக்கி அதிகமாக போகக்கூடிய மிதுனராசிக்காரங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ஆடம்பரத்தை நோக்கி போகிறீங்களோ அதில் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்கக்கூடிய ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகாதங்க. பணத்தை எந்த அளவுக்கு சேமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேமித்து பழகுங்க. உங்கள் வாழ்க்கை நிலை கண்டிப்பாக மாறும்.
இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே வந்து உங்களை பற்றி புரளி பேசக்கூடிய நாட்களும் வெகு தொலைவில் கிடையாது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துக்கிட்டு இருப்பீங்க. ஐயோ, நம்ம எதிர்பார்த்த மார்க் வருமானு தெரியலையே, 450 மார்க் மேலே வந்துன்னா பரவாயில்ல, நல்ல காலேஜ் கிடைக்கும், நல்ல கோர்ஸ் கிடைக்கும், நல்ல டிபார்ட்மெண்ட் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்தா நல்ல மதிப்பெண் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் மிதுனராசிக்காரங்க உடல் சார்ந்த ரீதியாக நிறைய துன்பங்களையும் நிறைய கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவத்தால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த அனைத்து நோய்களுமே உங்களுக்கு விலக போகுது. ஏன்னா நீங்கள் மிதுனராசிக்காரங்க என்ன தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் ஹாஸ்பிட்டலுக்கே வந்து கிட்டத்தட்ட மாதத்தில் 5000 ரூபாயிலிருந்து ஒரு 8000 வரைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது கொண்டு செலவு பண்ணுவாங்க. அது குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மா உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இது மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்கிறதுனால வருமானம் அப்படிங்கிறது பாதி வருமானம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கே போகுது. இனிமேல் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கள் தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. மிதுனராசிக்காரங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும்.